நீங்க எப்படி சிடி ரெக்கார்ட் பண்ணீங்க?
எனக்கு இதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க. எப்படி பண்ணுன்றது நானும் அந்த விவரத்தை சொல்றேன்.
ம்
ஒரு 4-3 மாசத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு அவங்க வந்தாங்க.
ம்
வீட்டை டாப்பா போட்டுட்டேன்.
ம்
யாரும் இல்லை, ஆள் இல்லை.
ம் ம்
நானும் கவிதா தான் இருக்கிறோம்.
ம்.
டாப்பா போட்டு பெட்ரூமுக்கு போனோம்.
அவனுக்கு வேட்டையாடுறதுன்னா உயிர்.
அன்னைக்கு என்ன நடந்தது? அது அவ சொல்றான் ஒண்ணு, நீங்க என்ன சொல்றீங்க பாப்போம்.
வீட்டுக்கு வந்த கதவு டாப்பா போட்டேன். பெட்ரூமுக்கு கூட்டு போனேன். கட்டி பிடிச்சேன். கூட தான் வச்சுன்னு இருந்தோம். பயணி வரைக்கும் கூட்டு போனோம்.
எதுக்கு? உங்க மனைவி கூட இருந்தாங்களா?
கூட்டும் போது அதான் ஆரம்பம். ஆமா, எல்லாருமே போட்டோ எடுத்திருக்கேன் மேடம்.
மனைவிக்கு எல்லாமே தெரியும் மேடம்.
இவங்களை தனியா கூட்டிட்டு போனீங்களா?
இல்ல.
இல்லை, ஜோடியாவே ஜோடியாவே.
Okay okay.
96ல எங்க அப்பா எனக்கு 40 லட்ச ரூபா கொடுத்தாரு.
ம். எதுக்கு 40 லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு?
சொத்து இதை வச்சு நீ போயிச்சுக்கு செத்து போன்னு கொடுத்தாரு. அவருடைய சொத்தை.